வணக்கம் அன்பு நண்பர்களே. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் 1 இல்லை 2 இல்லை 5 கல்யாணம் பண்ண கல்யாண ராணியை போலீஸார் கைது பண்ணியிருக்காங்க. 5 கல்யாணம் எப்படிங்க ஒரு பெண்ணு ஏமாற்றி ஏமாற்றி பண்ண முடியும்? இது எப்படி சாத்தியமாச்சு? அந்த பொண்ணு சிக்கினது எப்படி? அந்த கல்யாண ராணி எப்படி ஒவ்வொரு மாப்பிள்ளையும் கல்யாணம் பண்ணாங்க? அதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரே வகையான ஒரு குற்ற பின்னணி இருந்துச்சே, அதனுடைய பின்னணி என்னன்னு பல்வேறு வகையான கோணங்களில் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பொதுவாக ஒரு கல்யாணம் அப்படின்னாலே ஒரு ஆண் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணுவாங்க. அப்படி ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சுன்னா ஒரு விவாகரத்தை பண்ணிட்டு மறு கல்யாணம் கூட பண்ணுவாங்க, பார்த்துருப்போம். ஆனால் மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண், லட்சுமி அப்படிங்கிறதா அவங்களோட பெயர். ஆனால் வேற வேற பெயர்களை மாற்றிட்டு வேற வேற ஊரை சொல்லி 1 இல்லை 2 இல்லை 5 பேரை கல்யாணம் பண்ணியிருக்காங்கிறது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையே ஒரு சமயம் அலற வச்சிருக்கு. அதுக்கெல்லாம் முன்னாடி முதல்ல ஜீவன் நடித்த ஒரு திரைப்படம் நமக்கு நல்லா தெரியும். நான் அவன் இல்லை அப்படிங்கக்கூடிய படம் தான் அது. அந்த படத்தில் ஒவ்வொரு பெண்ணையாக ஏமாற்றி கல்யாணம் பண்ணுவார் நாயகனாக வரக்கூடிய ஜீவன். அதே ஸ்டைலில் நான் அவள் இல்லை அப்படின்னு மாற்றி போட்டால் எப்படி இருக்குமோ அப்படியான ஒரு ரோல் தான் ப்ளே பண்ணியிருக்காங்க லட்சுமி. அது மட்டும் இல்லாமல் வடிவேலு படத்தில் ஒரு காமெடி இருக்கும். கண்டமனூர் ஜமீன் கண்டம் பண்ணிட்டாங்க, தோட்டக்காரனோட போட்டுன்னு பார்த்தா வேலைக்காரனும் பார்த்துட்டான் அப்படின்லாம் வசனங்கள் போவோம். அந்த படத்தினுடைய டயலாக்குக்கும் குறைவில்லாமல் நீளுது லட்சுமியினுடைய கிரைம் ஸ்டோரி. அப்படி யார் இந்த லட்சுமி, அவருடைய கிரைம் ஸ்டோரியினுடைய பின்னாடி என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இனிமேல் உள்ளதில் பார்க்கலாம். முதல்ல லட்சுமி எப்படி மாட்டுனாங்க அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். கடந்த 20ஆம் தேதி, இன்னைக்கு நம்ம 28ஆம் தேதியில இருக்கோம். ஒரு 7-8 நாட்களுக்கு முன்பு, அதாவது ஒரு வாரத்துக்கு முன்பு தடபுடலா ஒரு கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாணம் ஊரையே கூட்டி பெரிய அளவில் சொந்த பந்தங்களெல்லாம் திரட்டி எல்லாமே மாப்பிள்ளை வீட்டில் இருந்தவங்க மட்டும், பெண் வீட்டில இருந்து யாருமே வரல. ஏன்னா அது ஒரு காதல் திருமணம். லட்சுமி தன்னோட பேரை நிசாந்தி அப்படின்னு மாற்றிருந்தாங்க. இந்த கல்யாணம் எப்படி காதல் கல்யாணமாக மாறுச்சு அப்படிங்கிறதுனுடைய பின்னணியே முதல்ல சுவாரஸ்யமானது. அதாவது இந்த திருமணத்தை செய்து கொண்டவர் பேர் வந்து சிவச்சந்திரன். சிவச்சந்திரன் சிதம்பரத்துல இருந்து பைக்ல சீர்காழி நோக்கி வந்துட்டு இருந்தார். வந்துட்டு இருந்த வழியில ஒரு ஆள் அரவம் இல்லாத பகுதியில் ஒரு பெண் கை காட்டி லிஃப்ட் கேட்குறாங்க. ஐயோ, ஒரு பெண்ணு தனியாக நிற்கிறாங்களே, லிஃப்ட் கேட்குறாங்களேன்னு ஒரு நல்ல மனசோட சிவச்சந்திரன் பைக்கை நிறுத்திட்டு எங்கம்மா போனோம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் எங்கே வரைக்கும் போவீங்க அப்படின்னாங்க. காவல் நிலையம் வரைக்கும் கொண்டு போவேன் அப்படிங்கிறத சொல்லாமலே அவர் கூட பைக்கில் பின்னாடி ஏறி உட்காந்துக்கிட்டாங்க லட்சுமி. தன்னோட பேரை நிசாந்தி அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க லட்சுமி. அது மட்டும் இல்லாமல் தன்னை ஒரு டாக்டர் அப்படின்னு அறிமுகப்படுத்துகிறாங்க. கோயம்புத்தூரில் ஜிஹெச்சில் நான் வேலை செய்கிறேன், அதனால நான் வந்து இப்போ ஒரு மருத்துவராக இருக்கேன், அர்ஜென்ட்டாக நான் போகிறேன், அதனால தான் உங்களோட இன்னைக்கு வந்து ஏறி பைக்கில் உட்காந்து வந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற. சிவச்சந்திரனும் ஒரு இடத்துல பைக் ஓட்டுறவர், பரவாயில்ல அழகாக இருக்குது பொண்ணு, ஒரு டாக்டர் பொண்ணாக இருக்குது, நம்மக்கிட்ட இவ்வளோ ஃப்ராங்காக பேசுகிறாங்க, ஒருவேளை நம்பர் கேட்டு பார்ப்போமே அப்படின்னு இருக்கக்கூடிய ஆண்களுடைய மனநிலைப்படியே இறங்கும் போதே உங்கள் நம்பர் தரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. தாராளமாக என் நம்பர் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி நம்பரை நிசாந்தி கொடுக்குறாங்க. பதிலுக்கு சிவச்சந்திரனும் தன்னோட நம்பரை கொடுக்குறாங்க.
ஒரு கட்டத்தில் வீட்டுக்கு போனோடனே சிவச்சந்திரன் நைஸ் ஜேர்னி அப்படின்னு ஏதோ ஒரு மெசேஜை தட்டி விடுறாரு. உங்களோட வந்த இந்த பயணம் நான் ரொம்ப பாதுகாப்பாக உணர்ந்தேன் அப்படின்னு தொட்டி ஜெயா படத்தில் கோபிகா எப்படி சிம்புவை பார்த்து சொன்னாங்களோ அது மாதிரி டைலாக்லாம் விடுறாங்க நிசாந்தி. ஒரு கட்டத்தில் இந்த நட்பு அப்படியே வளர்ந்து வளர்ந்து காதலாக மாறுது. அப்போ சிவச்சந்திரன் தன்னோட காதலை நிசாந்தி கிட்ட சொல்றாரு. நிசாந்தி அதுக்கு நான் டாக்டராக இருக்கேன், நீங்கள் ஒரு MA BEd படிச்சிருந்தாலும் கூட நீங்கள் ஒரு தனியார் பேங்க்ல தான் வேலை பார்க்குறீங்க, நிச்சயமாக நம்ம லவ்வுக்கு எங்கள் வீட்டில் சம்மதிக்கவே மாட்டாங்க, அதனால நான் வீட்டில் யாருக்கும் சொல்ல மாட்டேன், நான் தனியாக தான் வந்து கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு வளைய விரிச்சாங்க லட்சுமி. சிவச்சந்திரனும் அவருடைய மொத்த குடும்பமும் நம்ம வீட்டுக்கு டாக்டர் பொண்ணே மருமகளாக வரப்போறான்னு மருமகளே மருமகளே வா வா வலது காலை எடுத்து வச்சு வா வான்னு பாட்டு பாடாத குறையா உற்சாக வெள்ளத்தோட மொத்த கல்யாண செலவையும் எடுத்து பண்ணி தடபுடலா கல்யாணத்தையும் நடத்துனாங்க. கல்யாணம் முடிஞ்சு ஒரு வாரம் ஆகுது. இந்த ஒரு வாரத்துக்கு இடையில தான் திடீர்னு ஒரு ட்விஸ்ட்டு ஆரம்பிக்குது. கல்யாணம் பண்ணிக்கிட்டார்ல சிவச்சந்திரன், அவருடைய நண்பர்கள் வச்ச ஃப்ளெக்ஸ் போர்டு அது சமூக வலைதளங்களில் போடுறாங்க, ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் போடுறாங்க. அதே மாதிரி அவருடைய நண்பர்கள் பல பேரும் நண்பனுக்கு கல்யாணம்னு அந்த கல்யாணம் முடிந்ததுக்கு பின்பு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் போட்டு தம்பதிகளை வாழ்த்தி பதிவு வைக்கிறாங்க. இதை ஒரு பெயிண்டர் பார்த்துட்டார். எங்கடா பெயிண்டர் இந்த இடத்துல எங்கேருந்து வர்றாரு? அந்த பொண்ணு டாக்டருங்கிறாங்க, அவங்க ஹஸ்பண்டு சிவச்சந்திரன் பேங்க்ல எம்ப்ளாயிங்கிறாங்க. இதை எப்படி ஒரு பெயிண்டர் பார்த்தாருன்னா அந்த பெயிண்டருடைய பெயர் நெப்போலியன். பொதுவாக நெப்போலியன் சினிமாக்களில் தான் வில்லனா இருப்பார். ஆனால் இந்த நெப்போலியன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு நெப்போலியன். அந்த நெப்போலியன் திடீர்னு இந்த ஸ்டேட்டஸை பார்த்துட்டு அவசர அவசரமாக சீர்காழி போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் அடிச்சிருக்கார். ஏங்க என் பொண்டாட்டிக்கு இன்னொருத்தருக்கு கல்யாணம் ஆயிருக்குங்க, என் பொண்டாட்டி என்கிட்ட சொல்லாம கொள்ளாம ஓடி போயிட்டா, திடீர்னு தான் நான் பார்த்தேன், இந்த மாதிரி ஃபோட்டோ போட்டிருக்கு, நான் ஸ்டேட்டஸில் பார்த்தேன் அப்படின்னோடனே என்னடா இது இன்னொரு பெண்தருடைய கணவர்னு சொல்லி இன்னொருத்தர் பேசுகிறாருன்னு சீர்காழி பிசிலேருந்து நேரில் போய் விசாரிக்கிறாங்க. ஏது இந்த பொண்ணு முன்னுக்கு பின் முரணா லட்சுமி பேசுகிறாங்க. தன்னோட பேரை நிசாந்தின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நெப்போலியன் கொடுத்த புகாரில் என்னோட மனைவி மீராவுக்கும் இன்னொருத்தருக்கும் கல்யாணம் ஆயிருக்குங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்போ நீ மீராவா நிசாந்தியாமா அப்படின்னு கேட்டப்ப நான் ரெண்டுமே இல்லைங்க லட்சுமி அப்படின்னு இருக்காங்க அந்த பொண்ணு கூலா. உடனே போலீஸ் ஸ்டேஷனில் நேரில் கூட்டு போய் விசாரிச்சா அந்த பெயிண்டராக இருக்கக்கூடிய நெப்போலியனை அந்த பொண்ணு எப்படி கல்யாணம் பண்ணி ஏமாத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நர்ஸுன்னு சொல்லியிருக்காங்க தன்னை. இதே மாதிரி தான் லிஃப்ட் கேட்டு ஏறி போயிருக்காங்க. ஒரு இடத்துல பைக்கில் இருந்து லிஃப்ட் கேட்டு ஏறி போய் இறங்குகிற பொழுது நெப்போலியன் இதே மாதிரி நம்பரை கொடுத்துருக்காரு. பதிலுக்கு மீராவும் நம்பரை கொடுத்துருக்காங்க. லட்சுமி தான் மீரா நம்பர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேரும் நட்பா பழகி இதே மாதிரி காதலாகுது, இதே மாதிரி திருமணமும் செஞ்சுக்கிறாங்க. இது என்னடா இது இவ்வளோ பின்னணி இருக்கே அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க அந்த பெண்ணை பிடிச்சி வச்சு விசாரிக்கிறப்ப தான் இன்னைக்கு நேற்று இல்லை 10 வருஷத்துக்கு முன்னாடியே சிலம்பரசன் அப்படிங்கக்கூடியவரோட இந்த பெண்ணுக்கு ஏற்கனவே திருமணம் முடிஞ்சு 2 குழந்தைகளும் இருக்கு. ஒரு பையனும் இருக்கான், ஒரு பெண்ணும் இருக்காங்க. கொடியம்பாளையம் அப்படிங்கக்கூடிய ஊர் தான் அந்த பெண்ணுக்கு பூர்வீகமான ஊர். அந்த நேரத்தில் தான் அவருடைய உண்மையிலே தாலி கட்டி திருமணம் செய்த அந்த கணவர் அவரை வந்து பார்த்தீங்கன்னா சிலம்பரசன் உயிரிழந்துடுறார் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக. அதனால அந்த கொடியம்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய தன் கணவரோட அண்ணன் வீட்டில் ஒரு மகளை விட்டுருக்கார், மகனை விட்டுருக்கார். கொடியம்பாளையத்தில் இருக்கக்கூடிய தன்னோட அம்மா வீட்டில் லட்சுமி தன்னோட மகளை விட்டுருக்காங்க. 2 குழந்தைகளையும் அப்படி தனித்தனியாக ஒவ்வொருத்தர் விட்ட வளர்க்கறதுக்காக விட்டுட்டு இவர் பெரிய பணத்திற்காக ஆசைப்பட்டு நிறைய கல்யாணம் பண்ணிட்டு ஒவ்வொருவரிடமும் சில மாதங்கள் வாழ்ந்துட்டு கிடைக்கிற பெரும் பணத்தை பெரும் தொகையை அடிச்சுட்டு எஸ்கேப் ஆகிறத வழக்கமாகவே வச்சிருந்திருக்காரு லட்சுமி. இது எல்லாத்துக்கும் மேலே நெப்போலியன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இப்போ பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சிவச்சந்திரன் புகார் கொடுத்துருக்காரு. ரெண்டு தானா, ஒரு மாப்பிள்ளை கட்டியா மாப்பிள்ளை சிலம்பரசன் வேற இறந்து போயிட்டாருங்கிறோம், இவ்வளவு தானா அப்படின்னா கடைசியாக தான் வந்து சேர்ந்தா விநாயக்னு மங்காத்தா படத்தில் அஜித்தை காட்டுற மாதிரி திடீர்னு வந்து சேர்ந்தாரு ராஜான்னு ஒருத்தர். அதே சீர்காழி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரார். யார் இந்த ராஜா, நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறப்பதான், என்னையும் இதே மாதிரி தான் வேற ஒரு பெயர் சொல்லி லட்சுமி ஏமாத்திட்டாங்க, என் கூடயும் திருமணம் பண்ணாங்க, நானும் ஊரை கூட்டி உறவை கூட்டி பெரிய அளவில் திருமணம் பண்ணியிருந்தேன், ஏன் உங்ககிட்ட என்ன சொன்னாங்க, கோயம்புத்தூர்ல டாக்டரா இருக்கேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியா அப்படின்னு விசாரிக்கிறப்ப, சரி டாக்டரா இருந்தாங்கன்னா டாக்டருக்கு ஒரு சம்பளம் வரணும்ல, மாதந்தோறும் காலையில வெளியே போறாங்கங்கிறீங்க, சாயந்தரம் வரீங்கிறீங்க, டாக்டருக்கு எங்க இருக்கு ரூபா, எப்படி பணம் வரும், அதை எதுவுமே கேட்க மாட்டீங்களான்னு. அப்பந்தான் கரூர்ல இருக்கக்கூடிய இன்னொரு கணவரை பத்தி குறிப்பிட்டாங்க லட்சுமி. கரூரை சேர்ந்த ஒருத்தரையும் இதே மாதிரி ஏமாத்திருக்காங்க. அவர் இது வரைக்கும் புகார் கொடுக்கல நேரடியாக, அதனால நம்ம அவருடைய பெயரை சொல்ல முடியாது. அந்த கரூர்ல இருக்கிறவருக்கும் என்ன பண்ணியிருக்காருன்னா, வெளிநாட்டில் இருக்கார். அவர் வெளிநாட்டில் இருக்கிறனால அவர் என்ன பண்றாருன்னா, தன்னோட மனைவி தனக்காக வந்து காதல் திருமணம் செய்த பெண்ணு, அவங்க ஊர்ல இருக்காங்க, நம்ம வெளிநாட்டில் இருக்கோம், அப்போ அங்கே அவர்கிட்ட வேற ஒரு பெயர் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த பெண்ணை நம்ம கண்ணு கலங்காம பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக 1,00,000 ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய அந்த கரூர் வாலிபர் மாதத்திற்கு 50,000 ரூபாய் தன்னுடைய மனைவியினுடைய வங்கி கணக்கில் போட்டுட்டு வராராம். அப்படியே அந்த பாஸ்புக்கில் 50,000 ரூபாய் விழுந்ததை எடுத்து காட்டி, ஏங்க எனக்கு இந்த மாதம் டாக்டர் சேலரி விழுந்துருச்சு பாருங்க, 50,000 ரூபா விழுந்துருச்சு அப்படின்னு காட்டி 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 மற்ற கணவர்கள்கிட்ட அரசு வேலை பார்க்குற பொண்ணு, டாக்டர் பொண்ணு, இதை நம்ம கல்யாணம் பண்ணதே பெரிய விஷயம், இந்த பெண் நம்மளை திருமணம் செய்ததே பெரிய விஷயம் என்கிற எண்ணத்தை கொடுத்து அவர்களிடமிருந்து பெருந்தொகையை எடுத்துட்டு எடுத்துட்டு ஒவ்வொரு ஊராக பயணிச்சிருக்கிறார் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. இப்போ இவரை சீர்காழி காவல்துறையில மகளிர் காவல் நிலைய போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. சிறையிலும் அடைக்கப்பட்டிருக்கார் லட்சுமி. பொதுவாக வந்து அண்மை காலமாக பெண்கள் அதிக அளவில் இப்படியான திருமணங்கள் செய்து ஏமாற்றுகிற மோசடி அதிக அளவில் நடந்து வரதையும் பார்க்க முடியுது. இடையில சில மாதங்களுக்கு முன்பு கூட இப்படி 2 பெண்கள் சிக்கியிருந்தாங்க. ஆண்கள் தரப்புல தான் இது மாதிரியான குற்றங்கள் அதிக அளவில் நடந்து வந்த காலம் மாறி, நான் அவனில்லை என்கிற ஒரு படம் தான் ரோல் மாடலாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நான் அவள் இல்லை என்கிற படமே எடுக்கக்கூடிய சூழல் வந்து விடுமோ என்கிற ஒரு அச்சத்தையும், சமூகம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்கிற ஒரு மிகப்பெரிய ஆதங்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. மற்றபடி லட்சுமியினுடைய இந்த கல்யாணம் ஒன்றுனே அவங்க மறைச்சு பண்ணது 5 கல்யாணம் வரைக்கும் மாட்டாமல் இருந்தது வந்து ஒரு வேற லெவல் திறமை அப்படின்னு கூட நம்ம சொல்லிடலாம். குற்றமாகவே இருந்தாலும் அந்த குற்றத்தை சாதுரியமாக செய்தவர் ஒரு கட்டத்தில் சமூக வலைதளங்களுடைய பெருக்கத்தினால் மாட்டியிருக்கிறார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.